நாங்கள் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்து தான் இந்த ரிஸ்க்கை மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு சரியான ரீசன் சொல்லுங்கள் சுரேஷ். நண்பர்களே, ஃப்ரீக்குவன்சி, சிவியாரிட்டி இதை பற்றி கொஞ்சம் பேசலாம். ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு சொன்னால் அந்த ரிஸ்க்கு நடப்பதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கை. சிவியாரிட்டி அப்படின்னு சொன்னால் ஒருவேளை அது நடந்தால் அந்த பாதிப்பினுடைய இம்பேக்ட், தாக்கம். ஃப்ரீக்குவன்சி, சிவியாரிட்டி. ஒருத்தருக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 30-40 தடவையாவது சளி பிடிக்குது. இப்போ ஃப்ரீக்குவன்சி ஜாஸ்தி, ஆனால் வாய்ப்புகள் வந்து எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இந்த சளி பிடிக்கிறதுனால வர இம்பேக்ட்டு, சிவியாரிட்டி ரொம்ப லோ. இதுக்கு வந்து இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்து தான் அதை மேனேஜ் பண்ணணும், அந்த ரிஸ்க்கை மேனேஜ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதுவே ஒரு ஹார்ட் அட்டாக் வருது, விபத்தில் இறப்பு வருது, இதில் ஃப்ரீக்குவன்சி கம்மியாக இருக்கும், அடிக்கடியெல்லாம் நடக்காது, ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை தான். பட் சிவியாரிட்டி, அப்போ எதெல்லாம் ஃப்ரீக்குவன்சி சிவியாரிட்டி கம்பேர் பண்ணும்போது ஃப்ரீக்குவன்சியுடைய அளவை விட சிவியாரிட்டியுடைய அளவு ரொம்பவே அதிகமாக இருக்கோ அதையெல்லாம் இன்சூரன்ஸ் போட்டு தான் நீங்கள் மேனேஜ் பண்ணணும், இன்க்ளூடிங் லைஃப் ரிஸ்க் உட்பட. இறப்பு அப்படிங்கிறது ஃப்ரீக்குவன்சி லெவலில் ஒன் டைம் தான் ஒரு வாழ்க்கையில், அடிக்கடி நடக்காது. ஒருத்தரோட வாழ்க்கையில் ஒரே தடவை. அப்போ ஃப்ரீக்குவன்சி ஒன்றே ஒன்று தான். பட் சிவியாரிட்டி, அந்த குடும்பத்துக்கான இம்பேக்ட், அதோடைய பாதிப்பு ரொம்ப அதிகம். அதனால் ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் ரெண்டும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.